ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பெண்கள் என்றாலே அமைதியானவர்கள், அடக்கமானவர்கள், அவர்களைப் போல சாதுவானவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு தான் வெளியூர்லலாம் பேச்சு பயங்கரமா நிலவிட்டு வருதான். அது மட்டும் இல்லாமல் இந்தியர்களுக்கு இடையே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெண்கள் மிகவும் சாதுவானவர்கள், ரொம்ப அன்பானவர்கள், அடக்கமானவர்கள், ரொம்ப இந்திய கலாச்சாரத்தை மதிப்பவர்கள் அப்படின்னு நிறைய நல்ல பேர் இருக்கு. என்னதான் இவ்வளவு பேர் இருந்தாலும் அதுக்கு பின்னாடி தமிழகத்துல கொலை, கொலை முயற்சி, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, கஞ்சா விற்கிறதுன்னு சொல்லி செய்யறதுக்கு சில பெண்களும் தாதாக்களா இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வெளியாட்களுக்கு தெரியும் தெரியாது. தமிழகத்தில் இவ்வளவு குற்றங்கள் செய்யறதுக்கும் பெண் தாதாக்களும் அங்கங்கே நிறைய இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு பெண் தாதாவை தான் இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம புளியந்தோப்பை சேர்ந்த அஞ்சலாக்கா. அந்த அஞ்சலக்காவை பத்தி தான் பார்க்க போறோம். புளியந்தோப்பை சேர்ந்த பிரபல தாதா அஞ்சலக்கா அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, யார் இந்த புளியந்தோப்பு நம்ம அஞ்சலாக்கா. அஞ்சலாக்கா வந்து புளியந்தோப்பு நாராயணபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் அந்த அஞ்சலாக்கா. முதல் கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் எழில் என்ற மகன் அவருக்கு இருக்கிறாங்க. இந்த எழில் என்ற மகனே கிட்டத்தட்ட ஒரு 26 27 வயசு இருக்கும், எப்படியும் 28 29 வயசு இருக்கும் அவருக்கு. அவரே பெரிய இப்ப தாதாவாதாங்கிறாப்புல வியாசார்பாடியில. ஆரம்பத்தில் பாத்தீங்கன்னா சேலை வைக்கிற தொழில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. சேலையை வித்து ரொம்ப எளிமையா தான் இருந்திருக்காங்க, ரொம்ப ஏழ்மையாகவும் இருந்திருக்காங்க. கணவர் கைவிட்டார்னு சொல்லி மகனும் அவங்களும் தான் இருந்திருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா ஆரம்ப காலத்துல சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப காலம் வந்து அவங்க பாத்தீங்கன்னா துணி வியாபாரம் தான் பண்ணி, சேலை வியாபாரம் தான் பண்ணியிருக்காங்க. பிறகு சிறு காலம் கழித்து வடசென்னையை கலக்கி வந்த சின்னா என்கிற சென்ன கேசவலு அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். சின்னா என்கிறாரு. சின்னா என்பவருடன் அவர்களுக்கு பழக்கம் ஏற்படுகிறது. பின்பு சின்னா கூட பழனதுக்கு அப்புறமே தெரியும் ஆட்டோமேட்டிக்கா சமூக விரோத செயல்கள்லாம் ஈடுபட்டுருவாங்கன்னு சொல்லி, பின்பு கஞ்சா கடத்தல், கஞ்சா விற்கிறதுன்னு ஆரம்பத்தில் சில சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டு பின்னாளில் கொலை, கொலை முயற்சி, ஆள் கடத்தல் வரை பயங்கர லெவல்ல போயிட்டு அக்காவோட சேஷ்டைகள். பின்னாளில் பாத்தீங்கன்னா சின்னாவுடன் பழகிய அஞ்சலை நாளடைவில் சின்னாவின் கூட்டாளியான ஆற்காடு சுரேஷுடன் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. அதாவது சின்ன கூட இருந்தவங்க பார்த்தீங்கன்னா வெள்ளை உமான்றவங்க, அதுக்கப்புறம் வெள்ளை உமா அப்படின்றவரு, அப்புறம் ஆற்காடு சுரேஷ் எல்லாம் ஒரே ஏரியா, எல்லாம் ஒரே தெருவு கூட சொல்லலாம். நான் எல்லாமே இந்த நாராயணபுரம் தான். அந்த மாதிரி இருக்கும்போது சின்ன, ஆற்காடு சுரேஷ், வெள்ளை உமா இவங்கெல்லாம் நல்லா க்ளோஸாக தான் இருந்தாங்க. எல்லாம் ஒரே கேங்காக இருந்தாங்க, நல்லா க்ளோஸாக தான் இருந்தாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, ஆற்காடு சுரேஷ் கூட இவங்களுக்கு வந்து கனெக்ஷன், அஞ்சலை அவர்களுக்கு கனெக்ஷன் வருது. ஆற்காடு சுரேஷும் காதலிக்கிறாரு, சின்னாவும் காதலிக்கிறாப்புல. ஆற்காடு சுரேஷ் அண்ணா என்ன பண்றாருன்னா, அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்கள வந்து இரண்டாவது திருமணம் செய்து மனைவி ஆக்கிறார். மனைவி ஆக்கிட்டு என்ன பண்றாருன்னா, இரண்டாவது மனைவி ஆக்கி அவங்களை தனி குடுத்தனமா வச்சு அவங்கள நல்லபடியா பாதுகாத்துக்கிறார். அவர்களுக்கு என்ன செலவுக்கு வேணுமோ எல்லா செலவுக்கெல்லாம் கொடுத்து ஒரு மனைவி அந்தஸ்து கொடுத்து பாதுகாத்துக்கிறார். இது இருந்தாலும் என்ன ஆகுதுன்னா, அந்த டைம்ல பீக்கா இருந்த சின்ன என்ன பண்றாரு, அவருக்கு லவ்வை மறக்க முடியல. என்னதான் லவ் இருந்தாலும், என்னதான் உனக்கு என்னதான் லவ் காதலா இருந்தாலும் அவங்களோட இன்னொருடைய மனைவி கல்யாணம் பண்ணிட்டாப்ல ஆற்காடு சுரேஷ். இது ஒரு பக்கம் போக, சின்னா வந்து பயங்கர பீக்ல இருந்துக்கிறாப்ல அந்த டைம்ல. அந்த டைம்ல நல்லா பீக், செம்ம வடசென்னையில நம்பர் 1 தாதா வந்துக்கிறாப்ல. இதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு, ஆற்காடு சுரேஷுக்கும் சின்னாவுக்கும் பகை முட்டுது. கல்யாணத்துக்கு அப்புறம் அஞ்சலி அக்காவை கல்யாணம் பண்ண உடனே ஆற்காடு சுரேஷுக்கும் சின்ன அவர்களுக்கும் பகை முட்டுது. இதனால அப்பப்ப சின்ன சின்ன தகராறு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாகவும் கட்ட பஞ்சாயத்து பண்ணும்போது இவங்க பண்ற தொழில் அவங்க இன்வால்வ் ஆகுறது, அவங்க பண்ற தொழில இவங்க இன்வால்வ் ஆகுறது சொல்லி தொழில் ரீதியாகவும் பிரச்சனை வந்து ஒரு கட்டத்துல லாஸ்டா வந்து யார் யாரை போடுறது, ஒரு ஊர்ல நீ தாண்டா இருக்கணும் நான் தாண்டா இருக்கணும்னு சொல்லி சின்னாவுக்கும் ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்கும் ஒண்ணு நீ இருக்கணும் இல்லை இந்த ஊர்ல, இல்லை நான் இருக்கணும் அந்த ஊர்ல அப்படின்ற அந்த அளவுக்கு முட்டிட்டு பெரிய அளவுல பகையா உண்டாகிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் 2010 அப்படின்ற அந்த நேரத்துல என்ன பண்றாருன்னா, பிப்ரவரி மாசம் 2010 சின்னாவால அவருடைய லவ்வை மறக்க முடியல. பயங்கரமான லவ் பொழுது அவர் லவ்வை மறக்க முடியாம என்ன பண்றாரு, நேரா வந்து அஞ்சலி அக்காவை பாக்குறாரு. அக்காவை பார்த்து என்ன சொல்றாப்புலன்னா, அந்த மாதிரி நான் நந்தது நந்து போச்சு, நீ ஏதோ கல்யாணம் பண்ணி நான் அதெல்லாம் விடு, நீ என் கூட வந்து வாழ்ந்துரு அப்படின்னு சொல்லி பேசி கன்வின்ஸ் பண்றாப்புல. இந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அக்கா ஒன்றும் கன்வின்ஸ் ஆகுற மாதிரி இல்லை. ஏன்னா கன்வின்ஸ் ஆகுறதுக்கு அவர் லவ்வர், அவங்க லவ்வர் கிடையாது, அவங்க வந்து மனைவி, சுரேஷுடைய மனைவின்றவே கன்வின்ஸ்லாம் ஆகல. பேசி கீசி லைட்டா வற்புறுத்தி அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அஞ்சலி அக்காவை அச்சிடுறாப்புல. நம்ம சின்ன சின்ன என்ன பண்றாரு, பயங்கரமா அடிச்சிடுறாரு. அவள் தான் அடிச்ச மேட்ரு கேட்ட உடனே பாத்தீங்கன்னா சுரேஷ் செம்ம டென்ஷன் ஆயிட்டாப்புல. செம்ம டென்ஷன் ஆகி, நீ என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் ஏரியாக்குள்ளேயே வந்து என் வீட்டுக்குள்ள பூந்து என் பொண்டாட்டி அடிப்பியா அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆகி என்ன பண்ணிட்டாரு, சின்னாவை தீர்த்து கட்ட முடிவு செஞ்சிட்டாரு. சின்னாவை ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்னா, ஏன்னா சின்னான்ற ஒரு ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, பயங்கரமான ஒரு ஆளு. அதாவது ஆற்காட்டு சுரேஷுக்கெல்லாம் அப்பா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பீக்ல இருந்தவர். அவருடைய காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு காலத்துல அயோத்திக்கு வீரமணிக்கும் ஃபங்குமாருக்கு ஃபங்குராஜுக்கெல்லாம் டஃப் கொடுத்தவர். யாரா அந்த பையன் பூசா முழிச்சுக்கிறான் ஏரியாவில் பயங்கரமா டஃப் கொடுக்குறானே அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய தாதாக்கெல்லாம் டஃப் கொடுத்தவர் தான் அந்த சின்ன. அப்படியாப்பட்ட சின்னாவே என்ன பண்றாப்புல சுரேஷ், வேலைக்கே ஆகாது, எப்போ நீ என் பொண்டாட்டிக்கிட்ட வந்து பொண்டாட்டி மேல கையை வச்சுட்டு அடிச்சுட்டு போயிட்டியோ அதுக்கப்புறம் நான் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏப்ரல் 30 2010 அன்று சின்ன என்ன பண்றாப்புல, அவருக்கு ஒரு கேஸ் ஒன்று சைதாப்பேட்டை கோர்ட்ல ஓடிச்சு, வெடிகுண்டு வீசின கேஸ். அந்த வெடிகுண்டு வீசின கேஸ் என்ன பண்றாங்கன்னா பூந்தமல்லி கோர்ட்டுக்கு மாத்திட்டாங்க. பூந்தமல்லி கோர்ட்ல தீர்ப்பு அன்னைக்கு ஏப்ரல் 30 2010 அன்னைக்கு தீர்ப்பு. தீர்ப்புக்கு என்ன பண்றாப்புல, சின்ன கூட வந்து அப்போ வெள்ளை உமா இல்ல, ஒரு கட்ட பஞ்சாயத்துக்கு ஒரு ரீசனுக்காக வெள்ளை உமா அனுப்பிச்சுக்கிறாப்புல. சின்ன மட்டும்தான் இருக்கிறாப்புல. பூந்தமல்லி கோர்ட்ல தீர்ப்புன்றனால என்ன ஆகுது, சின்ன எப்பயுமே தன்னுடைய கையில வந்து ஒரு பிஸ்டல் வச்சிருப்பாரு, ரிவால்வர் வச்சிருப்பாரு. சரி, அந்த பிஸ்டலை தீர்ப்பாச்சே, உள்ள போகணுமே, நீதிபதி ஐயா முன்னாடி நிக்கணுமே, எதுக்கு அந்த துப்பாக்கி, என்ன போலீஸ்காரங்க செக் பண்ணிட்டா அசிங்கமாயிடுமேன்ட்டு என்ன பண்ணிட்டாரு இவர், என்ன பண்றாரு, கூட இருக்கிற கூட்டாளிங்கிட்ட குத்துட்டாரு, வெளியே துப்பாக்கியை குத்துட்டு போயிட்டாரு. இந்த மேட்ரு என்ன போச்சு, சுரேஷுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆற்காடு சுரேஷுக்கு இந்த மாதிரி சின்ன துப்பாக்கி இல்லாம இருக்கிறாப்புல அப்படின்னு தெரிஞ்சவன என்ன பண்ணிட்டாரு, பசங்களை அனுப்பிட்டாரு. பசங்களை அனுப்பிட்டாருன்னா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30-40 பேர் இறங்கிட்டாங்க கோதால. கோர்ட்டு வாசல்லே வச்சு, பூந்தமல்லி கோர்ட்டு வாசல்லே வச்சு சின்னாவை போடணும்னு முடிவு பண்றாங்க. ஆனா கோர்ட்டு வாசல்ல நிறைய போலீஸ்காரங்க இருக்கிறனால அந்த இடத்துல போட முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, வழக்கம் போல தீர்ப்பு வந்து லஞ்சுக்கு அப்புறம் அப்படின்னு நீதியரசர் ஐயா சொன்ன உடனே என்ன ஆகுது, பாஸ் ஓடுது. சரி லஞ்சுக்கு அப்புறம் தான் எப்படின்னு தீர்ப்பு, 3 மணிக்கு மேலே இடம், நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு என்ன பண்றாப்புல, குமணாஞ்சாவடிக்கு தன்னுடைய கார்ல போறாரு. கார்ல யார் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா சின்ன இருக்கிறாப்புல, அவருடைய பகவத் சிங்னு ஒரு அவருடைய வக்கீல் ஒத்துக்கிறாப்புல, ஷியாமலான்னு ஒரு அம்மா, அவங்க தான் சீஃப், அவங்க தான் அதாவது என்ன சொல்லுங்கன்னா அவருடைய வக்கீல், சீனியர் வக்கீல். பகவத் சிங்ன்றது வந்து அம்மா அந்த ஷியாமலா அம்மாவுடைய ஜூனியர் வக்கீல். என்ன பண்ணிட்டாங்க, நேரா அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு தன்னுடைய ஆட்களோட போயிட்டு என்ன பண்றாரு, குமணாஞ்சாவடி ஹோட்டல் வாசல்ல வச்சு கார்லயே கண்ணாடியை நறுக்குன்னு கத்தியால போட்டு உள்ள வச்சு இழுத்து போட்டு வெளியே வச்சு சின்னாவை போடுறாங்க. சின்னாவை போடும்போது சின்ன கத்துறாப்புல, டேய் என்னடா என்னடா பிரச்சனை உங்களுக்கு, ஏன்னா என்ன வெட்டுறீங்க அப்படின்னு சின்ன கேட்கறாப்புல. ஏன்னா சின்ன எல்லாமே தெரிஞ்ச பசங்க தான் அவனுங்க, கூட அந்த பசங்களே இப்படி வெட்டிட்டானுங்களேன்றதுல சின்னாவை போடுறாங்க. இந்த கொலை வழக்கிலும் பாத்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ் அவர்கள் கூட அஞ்சல் அக்கா லிங்க், அதாவது அஞ்சலி அக்கா வந்து கொலை பண்ண போன நீங்க அஞ்சலி அக்காவும் இப்பதான் சீன்ல இருந்துக்கிறாங்க. பூந்தமல்லி கோர்ட்ல ஸ்கெட்ச் போடும்போது அந்த அக்கா இருந்துக்கிறாங்க, அஞ்சலி அக்கா இருந்துக்கிறாங்க. நேரா குமணாஞ்சாவடி போகும்போது அந்த அக்கா இருந்துக்கிறாங்க கூட. அதனால அந்த அக்கா பேரை இந்த கேஸ்ல சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 27, 2017 அன்று சென்னை திருமுல்லை வாயில்ல சேர்ந்த ஒரு பில்டிங் கான்ட்ராக்டரை தூக்குறாங்க, கிருஷ்ணா ராவ்னு. அவரை கடத்தி என்ன பண்றாங்க, அவர்கிட்ட இந்த பணம் 4 லட்ச ரூபா பணத்தை, பிரேஸ்லெட்டை, மோதிரத்தை, 20 சவரன் நகையை ஆட்டையை போட்டு 4 லட்ச ரூபா பணத்தையும் ஆட்டையை போட்டுறாங்க. உடனே என்ன பண்றாப்புல, இவர் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாப்புல, இந்த மாதிரி ஸ்டேஷன்ல இந்த மாதிரி தூக்கிட்டாங்க, தூக்குனது ஆற்காடு சுரேஷ் குரூப் தானே. அப்போ போலீஸ்காரங்க வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை செய்ததில் ஆற்காடு சுரேஷ் தலைமையில தான் இந்த கும்பல் வந்து செயல்பட்டிருக்குன்னு சொல்லி காவல்துறை அவங்களை பிடிச்சி கைது செய்யறாங்க. இந்த கேஸ்ல கைது செய்யும் போதும் அஞ்சலி அக்காவை கூட அரெஸ்ட் பண்றாங்க. அஞ்சலி அக்கா வந்து சீன்ல இருக்கிறாங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஜூலை 7, 2018 அன்று புளியந்தோப்பு பகுதியில் தேநீர் அருந்து கொண்டிருந்த 60 வயதான ராதாகிருஷ்ணன் என்பவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்கிறார்கள். இந்த ராதாகிருஷ்ணன் யாருன்னு பாத்தீங்கன்னா மறைந்த சின்னாவின் கணக்கு புள்ள. ரொம்ப வருஷமா சின்னாவோட வந்து ரொம்ப விசுவாசியா இருந்தவர் அவர் கூட இருக்கும்போது. அது மட்டும் இல்லாமல் சின்னா கூட சேர்ந்து நிறைய கேஸ்கார், இவர் கேஸ்காரர், இவர் நிறைய கேஸ்லாம் வாங்கிறாப்புல சின்னா கூட சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் என்ன கோபத்தை உண்டு பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, சின்னா இறந்ததுக்கு அப்புறமா சின்னாவோட கோஷ்டிகளுக்கு வந்து அப்பப்ப இங்க இருந்து தகவல்லாம் சொல்லிக்கிறது. ஆற்காடு சுரேஷ் என்ன பண்றாப்புல, சுரேஷ் மனைவி அஞ்சலி என்ன பண்றாப்புல, அவரோட பையன் என்ன பண்றாப்புலன்னு சொல்லி எல்லா இன்ஃபர்மேஷனும் குத்துனுங்கிறாங்களாம். இதனால என்னாச்சு, சின்னாவுடைய மருமக கிட்ட மருமகளுக்கும் அஞ்சல் அம்மா பையனுக்கும் ஏதோ சண்டை வந்துட்டு பொழுது பேச்சுவார்த்தையில ராதாகிருஷ்ணனுடைய பையன் அட்வொகேட் வந்து சம்பத் என்ன பண்ணுகிறாரு, போய் நடுவில் பூந்து கலாச்சி விட்டுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் சம்பத்தை அடிச்சு அமைச்சுக்கிறார் போல அந்த பையனை. லாஸ்டா வெறித்தனமா ஏறி சம்பத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் அட்வொகேட் சம்பத் என்னன்னா லோக்கல் ஸ்டேஷன்ல இருக்கிற எஸ்ஐ கூட நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டா, போலீஸுக்கு இன்ஃபார்மர் ஆகிறார் போலன்னு சொல்லி ஏற்கனவே ராதாகிருஷ்ணன் குடும்பத்துக்கு மேல நல்லா காண்டில் வந்துக்கிறாங்க ஆற்காடு சுரேஷும் அஞ்சலி அவர்களும். இதனால என்னாச்சு, லாஸ்டா ராதாகிருஷ்ணன் வசமா மாட்டினாரு, ராதாகிருஷ்ணனையும் போட்டாங்க. இதுல இந்த வழக்குல பாத்தீங்கன்னா இந்த வழக்குலையும் அஞ்சலை சேர்க்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முதல் கணவனுடைய மகன் எழிலும் இதுல வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார் இந்த கேஸ்ல வந்து. அதாவது இப்படியே பாத்தீங்கன்னா அஞ்சலக்கா மீது ஏகப்பட்ட கேஸ் பயங்கரமா உண்டாக்கி பயங்கர பீக்ல போயிட்டாங்க அக்கா. புளியந்தோப்பு அஞ்சலக்கானா தெரியாத ஆளே தமிழகத்துல இல்லாத அளவுக்கு அக்கா பேரால் ஆயிட்டாங்க. அந்த அக்கா மீது பாத்தீங்கன்னா 3 கொலை வழக்கு, கொள்ளை, ஆள் கடத்தல், கஞ்சா விற்பனைன்னு பாத்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட வழக்குகளை வாங்கிக்கிறாங்களா அக்கா. இன்னும் எவ்வளவுதான் தாதா ரவுடின்னு சொல்லிட்டு இருக்குது நம்மளுக்கு இந்த தாதா ரவுடின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது. நம்மளும் அரசியலில் ஈடுபடுவோம், அப்பதான் நம்மளுக்கு பாதுகாப்பு, அப்பதான் நம்மளுக்கு கெத்து மக்கள்கிட்ட அப்படின்னு அக்கா என்ன பண்றாங்க, ஒரு நம்மளோட சேஃப்டிக்காக என்ன பண்றாங்க, அரசியல்ல இறங்குறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நவம்பர் 20, 2020 அன்று பாஜகவில் இணைகிறார் நம்ம அஞ்சலக்கா. அஞ்சலக்கா என்ன பண்றாங்க, நேரா போயிட்டு, அதாவது நேரா கட்சியில போயிட்டு ஆட்கள்லாம் கூடின்படி இறங்குறாங்க. பிரபல ரவுடிகள், குற்ற பின்னணி கொண்டவர்கள், மோசடி பேர்வழிகள் என்று யாராக இருந்தாலும் பிஜேபியில வரலாம், எங்களுக்கு தேவை வந்து நாங்க வந்து உறுப்பினர்கள் சேர்க்கை தான் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் பிஜேபி இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அக்கா நேரா போயிட்டு பிஜேபி சார்பில் இறங்கிட்டு ஒரு வெயிட்டா ஒரு கெத்தா ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டு எடுத்து போய் சேர்த்துட்டாங்க. அந்த உடனே அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லயே போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலராக அக்காவுக்கு பதவி கொடுத்துறாங்க. அக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஏரியால அரசியல்வாதி, பிஜேபின்னு அரசியல்வாதி ஆயிட்டாங்க. வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலராக பதவியேற்று இப்ப செம்ம மாசா கெத்தா சுத்தினுக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த காணொலியின் மூலமாக நம்ம என்ன சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, அஞ்சலக்கா அவர் முதல் கணவன் இழந்து விட்டார்கள், கஷ்டப்பட்டாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணாங்க, ரைட்டு. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கை தரம் புரண்டது, முதல் கணவர் கைவிட்டு விட்டார், நீங்க ஆற்காடு சுரேஷை கல்யாணம் பண்ணீங்க, சின்ன கூட ஏதோ பிரச்சனை வந்துச்சு, எல்லாம் ரைட்டு. நீங்க பெத்த ஒரு புள்ளைய வச்சுக்கிறீங்களே, அந்த புள்ளையுமே இன்னைக்கு ரவுடி ஆகி போச்சு. கொஞ்சம் யோசிச்சிங்களா? நம்ம தான் இப்படி ஆகி போச்சு, நம்ம லைஃப் தான் இப்படி ரவுடிசம் தாதான்னு இறங்கி போச்சு. நம்ம ஒரு புள்ளைய பெற்று வச்சுக்கிறோமே எழில்னு, அந்த எழிலுமே இன்னைக்கு பெரிய ரவுடி ஆயிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க தான் தாதான்னு இருந்தீங்க, ரைட்டு. அந்த புள்ளையாச்சும் நல்லபடியா வளர்த்துருக்கலாம். இன்னைக்கு அவனும் நம்பர் 1 வாண்டட் ஆகி போட்டார் ஏரியால. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல ஒரு ஆள் கத்தி எடுத்தாலும் மாறி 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 மற்றவங்களை காப்பாத்திக்கிறதுக்கு எல்லாருமே கத்தி எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அஞ்சலி அக்காவோட கதை. இன்னைக்குமே அரசியல் வட்டாரத்துல ஒரு ஒரு கெத்தா மாசா சுத்தினாலும் எந்த இடத்துல சுத்தினாலும் தனியா சுத்த முடியாது அக்காவால. என்னைக்கா இருந்தாலும் ஒரு பயம் இருந்துனே இருக்கும். நம்ம நிறைய குற்ற செயலில் ஈடுபட்டிருக்கோம், நம்மளை யார் எப்போ போடுவாங்கன்னு தெரியாது, நம்மளுக்கு என்ன ஸ்கெட்ச் போறாங்கன்னு தெரியாதுன்ற மாதிரி ஒரு பயமோடு தான் இருக்கும். சாதாரணமா ஒரு வெள்ளிக்கிழமையோ ஒரு செவ்வாய்க்கிழமையோ எல்லா பெண்களும் கோயிலுக்கு போற மாதிரி தனியாலாம் அக்காவால் வந்து போக முடியாது. தாதான்னு ஒரு பட்டம் வாங்கினமே தவிர என்னைக்கா இருந்தாலும் பயந்து பயந்து தான் வாழணும். அதுக்காக தான் சொல்றோம், தயவு செய்து ரவுடிஸ்ல இறங்காதீங்க. இன்னைக்கு பாருங்க, அந்த அக்கா வாழ்க்கை வீணா போய், அந்த அக்கா தாதாவன் ஆகி போய் பின்னாடி அந்த புள்ள வாழ்க்கையும் வீணா போகுது. அந்த புள்ளையும் இப்ப பெரிய ரவுடியா தான் இருக்கிறான், அந்த எழில்ன்ற புள்ளியுமே. அதனால தயவு செய்து ரவுடிஸ்ல இறங்காதீங்க. இந்த காணொலி மூலமா நம்ம சொல்றது, ரவுடிசம் வேணாங்க. என்ன இருக்குதோ இருக்குதை வச்சுன்னு வாழலாங்க. ரவுடிசம் தாதாயிசம் சொல்லி என்னென்னலாம் கடவுள் அள்ளி அள்ளி கொடுக்குறானோ அதை குறுகிய காலகட்டத்தில் அப்படியே திருப்பி புடிங்கிப்பான். அது அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கோடி கோடியா சம்பாதிச்சவங்க, பல கோடிவா சம்பாதிச்சவங்களாம் எனக்கு ஒன்றும் இல்லாத இடமா அவங்க செத்த இடத்துல புல்லு முளைச்சு காஞ்சே போச்சுங்க. அந்த மாதிரி இருக்குது. தயவு செய்து ரவுடிசத்தில் இறங்காதீங்க. இதுதான் இந்த காணொலி மூலமா சொல்றோம். இன்னும் நம்ம SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் நமக்குங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine, and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.